நான் கேட்குறேங்க, அவர் தனி சொத்து, தன்ஸ்ரீ நடராஜா தனி சொத்துனாக்க அட்டர்னி ஜெனரல் அப்ரூவல் கொடுப்பாரா? அவர் ப்ராசிக்யூட் பண்ணியிருப்பாருங்க. ஃபேஸ்புக்கில் இருந்து டிக்டாக்ல வந்து எல்லாம் வந்து கோயிலில் வந்து குத்தம் சட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, திருட பார்க்குறாங்க, எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்கன்னு. அதில் தான் my learned friend firm வந்து நேற்று காலையிலேயே ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. முக்கியமான விஷயம், மகாமாரியம்மன் தேவஸ்தானம் it's a charitable trust. Charitable ட்ரஸ்ட்னாக்க attorney general உத்தரவுல தான் சூ பண்ண முடியும். அப்ளிகேஷன் என்ன போட்டாக்க கோர்ட்டுக்கு எல்லாம் அவரோட உத்தரவுல தான் செய்ய முடியும். அதனால் முதல்ல துவக்கத்தில் என்ன செஞ்சாங்கனாக்க ஒரு அப்ளிகேஷன் போட்டாங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மகாமாரியம்மன் தேவஸ்தானம் பேரில் போட்டாங்க. என்ன நடந்துச்சுனாக்க அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைன்னாங்க. இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், அடுத்து வந்து போர்ட் மீட்டிங், ட்ரஸ்டீஸ் மீட்டிங் வச்சு அப்ரூவல் கொடுத்து சேர்மேன் முருகனே வந்து சைன் பண்ண முடியாதுங்க டாக்குமெண்ட்லாம், சேர்மேன் சைன் பண்ணோம் தானே, சேர்மேன் ட்ரஸ்டி சைன் பண்ணி கோயில் பேரில் சார்பாக அப்ளிகேஷன் போட்டார். அதுவும் எந்த பதிலும் வரல. என்ன பதில், ஒரே பதில் கொடுத்தாங்க, இதை போய் ரெஜிஸ்டர் ஆஃப் சொசைட்டிஸில் போய் சொசைட்டிஸை ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க, உங்களுக்கு வந்து சொசைட்டியில் தான் வரணும்னு. நாங்கள் வந்து மொதல் அட்டர்னி ஜெனரலுக்கு ஒரு லெட்டர் போட்டோம், தேவஸ்தானம் வந்து ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்டாக இல்லையான்னு. அவங்க பதில் போட்டு ஆமானாங்க. அதே பதிலில் ஒன்று ஒன்று கேட்டோம், அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன சார் இருக்குது அட்டர்னி ஜெனரல் ஆஃபீஸ்லன்னு. இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லை, ஆனால் நீங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் உத்தரவு வந்து அட்டர்னி ஜெனரல்கிட்ட தான் எடுத்து எதாச்சும் செய்யணும்னு. அட்டர்னி அட்டர்னி ஜெனரலுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டோம். அவங்க அதை செக் பண்ணி தீர்த்தம் பண்ணிட்டு நாலு பாடி என்டிட்டியை வந்து சூ பண்ணுற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சூ பண்ணுறதுக்கு அட்டர்னி ஜெனரலே கன்சர்ன் கொடுத்தாரு. நான் கேட்குறேங்க, அவர் தனி சொத்து, தன்ஸ்ரீ நடராஜா தனி சொத்துனாக்க அட்டர்னி ஜெனரல் அப்ரூவல் கொடுப்பாரா? அவர் ப்ராசிக்யூட் பண்ணியிருப்பாருங்க. அப்போ அது அது உண்மையா? அந்த அந்த குத்த குத்த சொத்தை வந்து உண்மையா? இல்லை தானே. ஸோ நெக்ஸ்ட் what ஹேப்பன்னாக்கா நாங்கள் கோர்ட்டில் அப்ளிகேஷன் போட்டோங்க. கோர்ட் அப்ளிகேஷன்னா ஜேஆர் அப்ளிகேஷன்னாக்கா முதல்ல கோர்ட் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு லீவ் கேஸ் இருந்தாக்கா லீவ் கொடுப்பாங்க, கேஸ் இல்லாட்டி டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ நாங்கள் உண்மையை சொல்கிறோமா, அவங்க உண்மையை சொல்கிறாங்களா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்களேன். இந்த இதனால என்ன நடக்குதுனாக்கா ஃபேஸ்புக்கில் இருந்து டிக்டாக்ல வந்து எல்லாம் வந்து கோயிலில் வந்து குத்தம் சட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, திருட பார்க்குறாங்க, எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்கன்னு. அதில் தான் my learned friend firm வந்து நேற்று காலையிலேயே ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அந்த நோட்டீஸ்க்கு அவங்க பதில் கொடுக்கட்டோமே, ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கட்டோமே, ஃபேர் கமெண்ட் கொடுக்கணுமே, ட்ரூத்துன்னு சொல்லிட்டோமே. எப்படி சொல்லுவாங்க? டாக்குமெண்ட்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டோமே, நீங்கள் படித்து பாருங்க, கரெக்ட் தானே? நன்றி. முருகன் துணை, முருகன் துணைங்க.
அது ஒரு சின்ன கேள்வி.
எதான் தெரிஞ்சு பேசுங்க, தெரியாமையே எதுவும் பேசாதீங்க. மற்றவங்க உண்மை சொல்கிறாங்கன்னு நீங்கள் குதிச்சிடாதீங்க. அவங்க வந்து டாக்குமெண்டே பார்க்காம ஸ்டேட்மெண்ட் விட்றாங்க, அது தப்பு இருக்கலாம் அவங்க மேலே டாக்குமெண்ட் படிக்காதனால. நீங்கள் பெரிய தப்பு பண்ணுறீங்களா உண்மைன்னு நினச்சிட்டு. அதனால்
Tan Sri.
Anyone who post a comment, anyone who shares the comment, anyone who distributes the comment, எல்லாம் இந்த இந்த வந்து நியூஸ் பேப்பர் இருக்குங்க. டெஃபமேஷனுக்கு வந்து ரைட்டருக்கும் சூ பண்ணுவாங்க, பப்ளிஷருக்கும் சூ பண்ணுவாங்க, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸும் சூ பண்ணுவாங்க. இப்போ அவ்வளோ நியூஸ் பேப்பர் இல்லை. அதனால் யார் யார் ஷேர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் சூ பண்ணலாம். ஆ?
ஷேர் பண்றவங்க கூட.
ஆமாங்க, நீங்கள் தானே வந்து அதை பரவிட்டு இருக்கீங்க பொய் செய்தியை. அப்போ யார் மேலே குத்தம்? அவர் ஒண்டி இல்லையா?
இப்போ ஆம், காரணம் அனுப்பியிருக்கீங்க.
ரியல் டீட்டெயில் டிலீட் பண்ணிருங்க. ஏன்னா நம்மள எவிடன்ஸ் கொடுத்துட்டோமே தப்புன்னு. நாங்கள் யார்கிட்டயும் சண்டை போடுறதுக்கு இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கலங்க. உண்மையை சொல்றதுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருக்கோம். எல்லாம் எவிடன்ஸோட காமிக்கிறோங்க. அன்ஸ்ரீ ஏஜியோட பேர் இருக்குங்க. நான் வந்து சொந்தமாக சைன் சைன் பண்ணியிருந்தேனாக்கா வேறங்க. அந்த அந்த உத்தரவு கூட முருகன் எனக்கு கொடுக்கலங்க. நான் வந்து ஏற்கனவே ஜெனரல் ஆகிறதுக்கு அவர் தானே கொடுத்துருக்காரு அது கன்சர்னு. எல்லாம் படிக்கணுங்க, படிக்கணுங்க. பதவியில் இருந்தாக்க முக்கியம் இல்லை, எல்லாம் படித்து செய்யணும். அதுதான் என்னோட கருத்து.
நல்ல கருத்து.